மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ 1000 நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம். சினிமா செய்திகள் வாசிப்பது Chennai Patrika Shivaji. சோறுண்டு சுகமுண்டு சொர்க்கத்தில் இடமுண்டு முடிச்சிடலாமா? கூலி டீசரில் ரஜினியின் அதிரடி வசனங்கள். ரஜினி தனது 171வது படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிக்க இருக்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு ஜூன் மாதம் தொடங்க உள்ளது. இந்த படத்துக்கு சமீபத்தில் டீசருடன் வெளியானது. படத்துக்கு கூலி என தலைப்பு வைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் வெளியிட்ட டீசரில் சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடமுண்டு எனவும் விசில் அடித்தபடி முடிச்சிடலாமா என்று சம்போ சிவ சம்போ பாடல் வரிகளை அடியாட்களை வைத்து துவம்சம் செய்தபடி வசனமாக பேசி அதிரடியாக கர்ஜித்துள்ளார் ரஜினி. இந்த வசனம் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி 60 லட்சம் பார்வையாளர்களை கடந்துள்ளது. ராமாயணம் படத்தில் விபீஷணனாக விஜய் சேதுபதி. நிதிஷ் திவாரி இயக்கத்தில் ராமாயணம் கதையை மையமாக வைத்து தயாராகும் புதிய படத்தில் ராமராக ரன்பீர் கபூர், சீதையாக சாய் பல்லவி ஆகியோர் நடிக்கின்றனர். நடிகர் யாஷ் ராவணனாக நடிக்கிறார். இதில் ராவணன் தம்பி விபீஷணனாக நடிக்க விஜய் சேதுபதியிடம் படக்குழுவினர் பேசி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ராமாயணம் படம் 3 பாகங்களாக உருவாக இருக்கிறது. 1000 கோடி பட்ஜெட்டில் தமிழ், தெலுங்கு, இந்தி மொழிகளில் எடுக்கின்றனர். படம் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் ரகசியமாக வைத்திருக்காங்க. சூப்பர்மேனாக நடிக்கும் பிரபுதேவா. ஹாலிவுட்டில் சூப்பர்மேன் படங்கள் அதிகம் வருகின்றன. இந்தியாவிலும் சூப்பர்மேன் படங்கள் எடுக்க திரையுலகினர் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். டொவினோ தாமஸ் நடிப்பில் தமிழ் மலையாளத்தில் மின்னல் முரளின்னு சூப்பர்மேன் படம் வந்தது. ஹிப்ஹாப் ஆதி தமிழில் வீரென்ற சூப்பர்மேன் கதையில் நடித்திருந்தார். இந்நிலையில் பிரபுதேவாவும் அடுத்து சூப்பர்மேன் கதையம்சம் கொண்ட படத்தில் நடிக்க இருக்கிறார். இதனை படக்குழுவினர் வீடியோ வெளியிட்டு அறிவித்து உள்ளனர். பிரபுதேவா தோற்றத்தையும் வெளியிட்டு உள்ளனர். இந்த வீடியோ வலைத்தளத்தில் வைரலாகிறது.
படத்துக்கு மின்மேன் என்று பெயர் வைத்துள்ளனர். பிரபுதேவாவும் சூப்பர்மேன் கதையில் நடிப்பது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்து வலைத்தளத்தில் பதிவிட்டு உள்ளார். பிரபுதேவாவும் சூப்பர்மேன் கதையில் நடிப்பது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்து வலைத்தளத்தில் பதிவிட்டு உள்ளார். படத்தின் இயக்குனர், நடிகர், நடிகைகள் மற்றும் டெக்னீஷியன்கள் விவரம் விரைவில் வெளிவரும் என்றும் படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். உடன்பிறப்பே இரண்டாம் பாகத்தில் ஜோதிகா சசிகுமார் நடிப்பில் 2021 OTTயில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்ற படம் உடன்பிறப்பே. அண்ணன் தங்கை பாசத்தை மையமாக வைத்து தயாராகி இருந்தது. இதில் ஜோதிகாவின் அண்ணனா சசிகுமாரும் கணவராக சமுத்திரகனியும் நடித்திருந்தனர். இரா சரவணன் டைரக்ட் செஞ்சிருந்தார். தனது சினிமா வாழ்க்கையில் உடன்பிறப்பே முக்கிய படம்னு ஜோதிகா கூறி வந்தார். தற்போது ரெண்டாம் பாகம் படங்கள் அதிகம் தயாராவதால் உடன்பிறப்பே ரெண்டாம் பாகத்தில் ஜோதிகா விருப்பம் தெரிவித்து இருக்கிறார். அதற்கான கதையை உருவாக்கும்படி இரா சரவணனிடம் அறிவுறுத்தி இருப்பதாகவும் அவரும் கதையை தயார் செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. உடன்பிறப்பே இரண்டாம் பாகத்துக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுருதிஹாசனுக்கு ஜோடியாக நடித்த இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். கமலஹாசனின் மூத்த மகள் சுருதிஹாசன் நடிகை, இசையமைப்பாளர், பாடகி என பன்முகம் கொண்டவர். சமீபத்தில் கமலஹாசன் பாடல் வரிகளில் இனிமேல்ன்ற ஆல்பம் உருவாகி வெளியானது. இந்த இசை ஆல்பத்தில் சுருதிஹாசனுக்கு ஜோடியாக இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் நடித்திருந்தார். பாடலில் இருவரின் ரொமான்ஸ் காட்சிகள் வைரலாக பரவி வருகிறது. கடந்த 25ஆம் தேதி வெளியான இந்த பாடல் இன்றைய இளைய தலைமுறையை படம் பிடித்து காட்டும் விதத்தில் இருந்தது. ரசிகர்களின் பெரும் வரவேற்பு பெற்ற இனிமேல் ஆல்பம் யூடியூபில் 10 மில்லியன் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது. நடிகை ஸ்ருதிஹாசன் அடுத்ததாக அத்வி சேஷ் நடிக்கும் டகாய்ட் படத்தில் நடிக்கிறார். மேலும் தி ஐ என்ற ஆங்கில படத்திலும் நடித்துள்ளார். மீண்டும் அடுத்த சினிமா செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Chennai Patrika TV நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.
நானா உன்னை கொன்னேன்னு வச்சுக்க, இந்த நிதியாண்டின் சிறந்த கேவலமான சாவு உந்தா இருக்கும்.